அனைவருக்கும் வணக்கம். லக்கி பேபி இறந்த அடுத்த நிமிஷமே இந்த மெசேஜ் பண்ணாங்க கோயம்புத்தூர்லேருந்து. நான் இப்போ வரைக்கும் ரிப்ளை பண்ணலைங்க, ஏன்னா என்னால் முடியாது.
நல்லாலியாடி, அடிச்சுட்டாங்களாடி உன்னைய. எங்க? இங்க இங்க பாரு, இதை இங்கே பாரு. இந்த அம்மா கிட்ட போய் நல்லா பண்ணி விட்ருவாங்க உன்னை தங்கம். சரியா? ஆ ஆ கால் நீட்டி போடு. ம், கால் நீட்டு. குளிர் அடிக்குதா? ஆ ம் ம். என்னத்தா என்னத்தா? அம்மு தங்கம் எங்க வாயில் பட்டுச்சுன்னாங்க. ம், பச்சுக்கு பச்சுக்கு படுத்துக்கோ, சரியா? ஐயோ, மனசாட்டவே அனத்தது. சரி, படுத்துக்கோ. போத்தி விட்டா. ம்.